ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறதா எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் சொல்கிறவங்க இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷியஸு போயிருக்கேன் டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நம்ம மொரிஷியஸ் எல்லாம் கேட்போம் என்ன மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு வரேன் அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன் குமார் தான் இயக்குநர் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு அவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு அவங்கள்ட்ட நாலு சங்கர் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களே நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்தவரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்து அவர் வடிவம் சொன்னதை சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு அவரோட டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணனேன் பாஸ்கர் ராஸ்கல்ல ஒரு டைலாக் கூட அவர் வேற டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டேவையும் பழமாட்டுருவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்ட்டுருவார் ஆனால் ஆணியை பிடுங்கமான டைலாக் வந்து சித்திக்கு சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியை பிடிச்சது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிறேன் அதனால தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுதி விட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பிரேமன்ராஜ் சார் கேப்பாட்டே நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னேன் ஒன்றை கட்டு அப்படின்ட்டு டைரக்டர் என்ன டைலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படின்னு அதெல்லாம் வேணான்ட்டார் இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தோடைய அப்படி வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாகு தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அதுபோல் சிம்பு இருக்கார் டிஆரோடய சண்டு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டைலாக தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணியை பிடுங்கோடைய எனக்கு பிடிச்ச டைலாக் ஆள் நடந்தது மாடு நடத்துது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சிந்திக்கி சார் பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் இஸ் இன் பேப்பர் எவ்ரி இஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியே எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வாரத்தை விட்டாலும் திருப்பி எழுதி சொல்வார் அதே பாஸ்கர் ராசன் நான் டைலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யானாகும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்க நான் வந்து உடுமலை ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங் அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேயிருந்து காரில் கிளம்பி மேலே போகணும் அங்கே போய்ட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல் இது கேட்குறது என் வேலை உடனே அங்கே போய் மேடம் சூர்யா அப்போ ட்ரி ஆஸ்கி எனக்கு எனக்கு பாதிங்க டிசானே தெரியும் சொல்லி முடிச்சவங்க தேங்க் யூ வேட் மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்க வேண்டும் நான் கையில் வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவங்களோட தூதுவுக்கு போயிட்டு வந்தேன் வேலையாக இருந்தோம் வேறு அதை விட பெருசாக உடனே இதை சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதலை வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் கிடத்துல அப்படி தான் சால்னியை அஜித்தை லவ் பண்ணிட்டுருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி அப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றில் என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அவன் கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுவேன் என்ன அட்வைஸ் இல்லை மாதிரி சினிமாவில் விரும்பி யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படின்னு இல்லை பாவி சார் லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உங்களுக்கு படம் வேண்டுமோ இத்தோட இத்தோடு மெரட் நான் அத்தோட வாய் முன்னாள் நான் பேசவே இல்லாட்டப்படும் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறது தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கா கேரக்டர் கிரியேட்டே பண்ணுறோம் நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பன்னீர் படத்தில் அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் கண்ணா செலக்ட் பண்ணிங்க அதுதான் கேரக்டர் இருந்தார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் அ டேரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானே டேரக்டர் ஆக்டரேட்டால் அது ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்ன நீங்கள் கரெக்டாக தான் செலக்ட் பண்ணிக்கங்க அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்க இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த படம் ரிலீஸாக இருந்தது ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோன்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருக்காரு அந்த விஷயம் எனக்கு இப்போதான் வெளியில் லீக் ஆகுதுல சின்ன பசங்க பார்த்து போறா இல்லை நம்மள பார்க்கும்போது பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன இப்படியா இருக்கிறாரு இன்னும் ஒரு வயசாக மாட்டேங்கிற கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க இந்த மாதிரி சட்டை போட்டு வீட்டில் திட்டுறாங்க சார் வயசு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சர்டை போயிடலாமா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமா வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்ன காதலுக்கு நேரம் இல்லை ஊட்டி வர உருவன்னு சொல்லுவோம் இந்த ரெண்டு படமும் எப்போவும் பார்த்தாலும் எவ்வளோ ஒன்றும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்கெல்லாம் வெளியாடுல அவுட் டோர் போகும்போலாம் கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டீங்களே சார் சிரித்து ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே சார் சார் உள்ளே நான் சொன்னேன் அப்படி தான் ஆகி போச்சு மா மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ண நான் நான் சொன்னேன் டயரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணால் இந்த காலத்தில் ட்ரக் விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி பூசாக கட்ட முடியணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படியே ஆகிடுச்சிப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு எறிவனே வேண்டுகிறேன் அந்த சீனில் கடிகாரம் உடச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டோடனே ஐயோ பிடிக்கலைன்னா டம்மல் உடஞ்சிடணும் ஒடிஜினால் சிரிச்சுருக்கோம் இப்போ கூட படம் பார்த்திங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சுட்ருக்கணும் பக்கத்துக்கு அதனால் அந்த படம் அந்த ஷார்ட்டுகள் அவ்வளோ அதே மாதிரி வடிகள் தலையில் சுற்றி போட்ட ஷார்ட் இருக்கான் அப்படி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் வலிக்கல டைரக்டர் டைலாக் ஆகிட்டார் கோகல் கிருஷ்ணா மண்டல் நச்சுன்னு போட்டான்னு அது மண்டல் விட மாட்டேங்குது இங்கே உழுது இங்கே உழுது இங்கே உழுது நான் வடிகளில் டேய் டே என்னால் வேணே டேய் நானா பண்ணுறேன் அது தானே அப்படி உழுதுப்பா அது சாப்பிட்டு விட்டு ஸ்டெயிட் வெயிட்டான டக்குன்னு போவோம் இது சைடில் போகுது அது மாதிரி நடந்தது அதேமாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த ஷூட்டிங் வர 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 வரைக்கும் எங்களுக்கு தெரியாதுலாம் போய் முதல்ல டயலாக்டு ரெண்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருப்போம்ல அவர் அதெல்லாம் பண்ண முடியும் சைலண்ட்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடித்தார் தான் அற்புதமாக நடித்து போயிடுவார் அது எப்படி தான் அவருக்கு அவர் அந்த பான் கிஃப்ட்டு நினைக்கிற கிடையாது அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட்டாக இருக்கும் அது மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு ரூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்கை அவர் எக்ஸ்டர்னல் ஆக்டிஸ்ட் டப்பிங் அவர் எனக்கு தெரிஞ்ச நடிகர்கள் சிவாஜி மனசிங் மட்டும் தான் அவர் பேசியிருக்காரு அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்தாருன்னு வச்சுக்கலாம் ஆ போடுறா டே வெளியில் என்னுவார் போட்டால் படைப்படலாம் போட்டான்னா ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டர் அதே மாதிரி ஒரு பந்தாலெலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துல நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இதோ நீ காமெடி அப்படிலாம் பழகவே மாட்டேன் ரொம்ப அற்புதமான ஒரு படம் கூட அந்த தேவயானி போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதி தான் போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்ரணம் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவயானும் அவங்க நடித்தாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் கோட்டையில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படம்லாம் ஹிட்டு அதனால் ரொம்ப அவங்களும் அவங்க இந்த படத்தில் பெரிய பங்காகிட்ருக்கேன் அந்த கோபம் படுற சீன்லாம் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கை அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அவங்களும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் நன்றி